Hi friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். குக்கிங் டிப்ஸு, க்ளீனிங் டிப்ஸு இது வரைக்கும் யாருமே சொல்லாத சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பளம் பப்படம் இதெல்லாம் பொரிக்கும் போது பெரிய கடாய் வச்சு ஆயில் நிறைய ஊற்றி நம்ம பொரிப்போம். அந்த மாதிரி பொரித்தோம்னா அந்த ஆயிலை திரும்ப திரும்ப நம்ம சமையலுக்கு பயன்படுத்த போகிறோம். பயன்படுத்தினோம்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டே ரெண்டு குழிக்கரண்டி ஆயில் விட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த ரெண்டு குழிக்கரண்டி ஆயில்லையே நான் ஒரு கப்பு நிறையா நான் பப்படம் பொரித்து எடுத்துட்டேன். மீதம் பாருங்கள் எவ்வளோ ஆயில் இருக்குன்னு. இந்த ஆயிலை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் உடனே நம்ம குக்கிங்க்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் ரசம் சாதம் தான் வச்சுருந்தேன். அதுக்கு தான் நான் பப்படம் பொரித்தேன். சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி அப்பளம் பப்படம் பொரித்து கொடுத்தீங்கன்னா ரசம் சாதம் உள்ளுக்கு போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மழை காலம் இல்லையா, அதனால சூடாக ரசம் சாதத்துக்கு இந்த மாதிரி பப்படம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸு பார்க்கலாம். என்னென்னா, நம்ம டெய்லியும் ரெகுலராக சமையலுக்கு நம்ம தேங்காய் பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்துகிற தேங்காய் சிரட்டையை வேஸ்ட்டுன்னு நீங்கள் குப்பையில் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்லாம் கட் பண்ணுறதுக்கு நம்ம குட்டி குட்டி பவுல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா பிளேட்லேயே எல்லாத்தையும் அது கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி நம்ம நறுக்கி வச்சுருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த தேங்காய் சிரட்டையை ரீயூஸ் பண்ணின மாதிரியும் இருக்கும். நம்ம ஹெல்த்தியாக இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு நம்ம வேண்டான்னா நம்ம தூக்கி போட்டுடலாம். திரும்ப நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் இதை வாஷ் பண்ணி கூட நம்ம ட்ரையாக உணர்த்தி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு போகலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் நார்மல் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு மூடி வினிகர் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது எதுக்கு தண்ணியில் நம்ம வினிகர் ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிளம்புவோம். அந்த மாதிரி கிளம்பும்போது நம்மளோட கவரிங் பேங்கிள்ஸ்லாம் வந்து கருத்து போய் இருக்கும். செயின், வளையல் எதுவாக இருந்தாலும், மோதிரம் எதுவாக இருந்தாலுமே கருத்து இருக்கும். அது வந்து நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது, நம்ம தூக்கி போடலாம்னு நினைப்போம். அந்த மாதிரி தூக்கி போடுற வளையலாகட்டும், மோதிரம் எதுவாகட்டும், செயினாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக புதுசு போல் மின்னும் பாருங்கள். இப்போ இந்த பேங்கிள்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்டயே காமிக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த வினிகர் கலந்த தண்ணியில் நம்ம நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் நல்லா அந்த தண்ணி பாயில் ஆகிற வரைக்கும் நீங்கள் கொதிக்க விடுங்க. பாருங்கள், கொதிக்கும் போதே தெரியும் அதிலேருந்து இருக்க அந்த பிளாக்கிஸ் எல்லாமே வந்துடும், அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம புதுசாக வாங்கின போது வளையல் எப்படி இருந்ததோ அதே மாதிரி சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு புதுசாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வளையலை தூக்கி போட்டலான்னு தான் நினச்சேன். சரி, இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த வளையலை நம்ம நார்மல் தண்ணியில், சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம நார்மல் தண்ணியில் வளையலை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம கடையில் கொண்டு போய் நம்ம பாலிஷ் போட்டாலும் மெருகு பண்ணாலும் ரொம்ப காசு அதிகமாக கேட்பாங்க. நம்ம வீட்லேயே நம்ம சூப்பராக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம புதுசு போல் மாற்றிட்டோம் பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஒரு 2 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. சூப்பராக நம்ம புதுசு போல் மாற்றிட்டோம். இப்போது இதை வந்து ஒரு காட்டன் கிளாத்லேயோ இல்லை டிஷ்யூ பேப்பர்லேயோ வச்சு நீங்கள் இந்த மாதிரி இந்த ஈரத்தெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நான் அந்த ஈரமெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க பாருங்கள், எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு இப்போ மழை காலம்தான், நம்ம கார்த்திகை தீபம்லாம் வருது. அதுக்காக நம்ம பித்தளை விளக்கு, சொம்பு, இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் எல்லாமே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுனாவே நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் டென்ஷனும் இல்லாமல் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இதில் எவ்வளோ ஆயில் பிசுக்கு இருக்குது, நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள். இந்த தீர்த்த சொம்பும் பாருங்கள், நல்லா பிளாக்காகவே இருக்குது. இதில் நான் பத்தி தான் ஏற்றி வச்சுருந்தேன். உள்ளே அரிசி போட்டு பத்தி குச்சி வச்சுருந்ததுனால உள் சைடு எல்லாமே உள்வாரங்களில் வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிருக்கு. இதை ஈஸியாக நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு நான் எடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. கப்பில் ஒரு குழிக்கரண்டி அளவு வினிகர் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன குழிக்கரண்டி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை விளக்கு பித்தளை பாத்திரம் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக கூட எடுத்துக்கலாம், குறைவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட நான் என்ன போட போகிறோம் அப்படின்னா அரை ஸ்பூன் சால்ட்டு தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இதை சால்ட்டு வந்து இந்த வினிகரில் நல்லா கரைஞ்சி வரணும். ஒன்லி சால்ட்டு வினிகர் மட்டும்தான் ஆட் பண்ணணும். இது கூட எந்த தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு காட்டன் கிளாத்து, நான் டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு காட்டன் கிளாத் கூட எடுத்துக்கோங்க. இப்போது காட்டன் கிளாத்து எடுத்துகிட்டு நான் லைவாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். சூப்பராக கஷ்டமே இல்லாமல் நான் லைட்டாக தான் நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். தீர்த்த சொம்பு ரொம்ப சூப்பராக அந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகுறது உங்களுக்கே தெரியும். கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு வந்திருந்தது. நான் மைல்டாக தான் நான் தேய்ச்சி கொடுக்குறேன். ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பிளாக்லாம் பாருங்கள் சூப்பராக போய் அந்த ஆயில் பீஸுக்கெலாம் இல்லாமல் அந்த கருப்பு கலர் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு வந்துடுச்சு. இப்போது அந்த தீர்த்த சொம்பு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூஜை அறையில் பயன்படுத்துகிற பித்தளை தட்டு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு எல்லாமே நீங்கள் இதே மெத்தடு யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. குயிக்காக நம்ம ஒரு 10 மினிட்ஸில் சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த தீர்த்த சொம்பு க்ளீன் பண்ணிட்டேன். அந்த பத்தி ஸ்டாண்டு நான் இன்னும் வாஷ் பண்ணவும் இல்லை, க்ளீன் பண்ணவும் இல்லை. இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக நம்ம புளிலாம் போட்டு யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா உடனே ஒரு 2 நாளில் பிளாக்காக ஆகிடும் திரும்பவும். இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி வைக்கும்போது கருத்து போகாத, ரொம்ப நாள் இப்படியே இருக்கும், இதே மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பத்தி ஸ்டாண்டும் இதே மெத்தடில் தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த ஓரங்களில் இருந்த அழுக்கும் எதுவுமே இல்லாமல் நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு ஆகிடுச்சா? பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீப திருநாளுக்கு உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் உங்கள் வேலை குயிக்காக முடியும். எந்த ஒரு பீதாம்பரி பவுடரோ இல்லை டிஷ்வாஷ் லிக்யூடோ சபீனா எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக இந்த ரெண்டே பொருள் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், எஃபெக்டிவாகவும் இருக்கும். மணி சேவிங் டிப்ஸு நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இருந்து இது ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் முன்னாடி இந்த மாதிரி இருந்தது, க்ளீன் பண்ண பின்னாடி இப்படி தான் வந்துருந்தது. நீங்களே பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். 5 ரூபாய் நாணயங்கள் எடுத்து நீங்கள் கடுகு டப்பாவில் நீங்கள் வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லட்சுமி குபேரருக்கு 5 ரூபாய் நாணயங்கள் தான் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் 5 ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் கடுகு வந்து எந்த பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் பிரச்சனை இல்லை. கண்ணாடி பாட்டிலோ, பிளாஸ்டிக் பாட்டிலோ, சில்வர் சம்படம் எதில் வேணாலும் உங்கள் விருப்பம்தான் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த கடுகை வந்து திரும்ப நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்போது இது என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? கடுகுல நீங்கள் 5 ரூபாய் நாணயங்களை மறைச்சி வச்சு பாருங்கள், உங்களுக்கு பணம் பஞ்சமே வராது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பணம் பிரச்சனை வராது, தட்டுப்பாடு வராது, கடன் தொல்லை நீங்கும். எப்போதுமே உங்கள் கையில் பணம் நிறைய புரளும். அதுக்கான டிப்ஸ் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 5 ரூபாய் நாணயங்களை இந்த கடுகுல மறைச்சி வச்சு பாருங்கள், யாருக்குமே தெரியக்கூடாது. இதை எப்படி வைக்கணும் அப்படின்னா, வாரத்தில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை வாரம் 2 நாணயம், ஒரு மாதத்துக்கு 8 நாணயங்கள் சேரும். இந்த மாதிரி கடுகுல மறைச்சி வச்சுருங்க. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற பாக்ஸில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. நீங்கள் தனியாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பாட்டிலில் ஃபுல்லாக நீங்கள் கடுகு இருக்கணும், குறை பகுதியாக நீங்கள் போட்டு வைக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை எந்த நேரம் வேணாலும் நீங்கள் காலையோ மாலையோ குளிக்காமல் பண்ணலாமா அப்படின்னு கூட கேட்பீங்க. கண்டிப்பாக எப்படி வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஆனால் வந்து இந்த கடுகை வச்சுருக்கிறது உங்கள் சமையல் ரூமில் வச்சுருக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மட்டும்தான் அதை வச்சுருக்கணும். அதை கன்ஃபார்மாக நீங்கள் மறைச்சி வச்சுடுங்க. இந்த சேமித்து வச்சுருக்க இந்த நாணயங்களை நீங்கள் ஒரு மாதத்துக்கு 8 நாணயங்கள் வரும் இல்லையா? அந்த நாணயங்களை நீங்கள் கோயிலில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது பொருளாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சாதம் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு, ஏழை குழந்தைங்களுக்கு நீங்கள் பொருளாகவோ வாங்கி தரலாம். பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸு, நோட்டு இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். காசு பணமாக நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. முக்கியமாக வெள்ளி செவ்வாயில் நீங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா வெள்ளி செவ்வாயில் தானே நம்ம சேமித்து வைக்கிறோம். அதனால் அந்த டைமில் எதுவுமே பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.